தமிழ்நாட்டில் குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள குடியுரிமை திருத்த சட்டம் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் நாட்டின் பன்முகத்தன்மைக்கும் மதசார்பின்மைக்கும் எதிரானது என்று கூறியுள்ளார். அத்துடன் குடியுரிமை திருத்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கும் முகாம்களில் வாழும் தமிழர்களின் நலன்களுக்கும் எதிரானது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மக்களை திசை திருப்பும் நோக்கத்துடன் தேர்தல் அரசியலுக்காக இந்த சட்டத்தை மத்திய அரசு நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளதோ என கருத வேண்டியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களிடையே பேதங்களை தோற்றுவிக்க வழிவகை செய்யும் இந்த சட்டத்தால் எந்தவிதமான நன்மையோ பயனோ இருக்கப் போவதில்லை என்றும் இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதே தமிழ்நாடு அரசின் கருத்து என்றும் தெரிவித்துள்ளார். நாட்டின் ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கும் எந்த சட்டத்திற்கும் தமிழ்நாடு அரசு இடம் கொடுக்காது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.